நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. Senthil பாலாஜினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கும் ஆப்பு வச்ச அமலாக்கத்துறை. ஜாமீன் மனுவுக்கு தடையாக இருப்பது அமைச்சர் பதவி என்று சொல்லி அமலாக்கத்துறை அலப்பறை செய்தது. கடைசியில அமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணாரு. இப்போ சட்டமன்ற உறுப்பினர் பதவியை குறிவைத்திருக்குது அமலாக்கத்துறை. எதற்காக குறிவைக்க வேண்டும்? ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? நேத்து செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து உயர்நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வச்சாங்க, அதற்கு பதிலாக அமலாக்கத்துறையானது என்ன வாதத்தை வச்சது என்பதை பற்றி முதல்ல பார்க்கலாம். இரண்டாவது, திமுகவினரை விரட்டும் மக்கள். உண்மையாகவே வந்து திமுகவினுடைய தவறுகளையும் திமுக ஆட்சி தந்த வாக்குறுதிகளும் பெருசா நிறைவேற்றவில்லை. விலைவாசியானது விண்ணை தொட்டு இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் என்றைக்குமே வாய் திறப்பது கிடையாது. இப்படி ஊடகங்கள் வாய் திறக்காத காரணத்தினால தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும் இதை பற்றி என்ன புரிதல் இருக்க போகுது, என்ன தெரிய போகுது? அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என்று எல்லாரும் நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது இன்றைக்கு திமுகவினுடைய தலைமை நிலைய பேச்சாளர் போய் வாக்கு சேகரிக்கின்ற போது மக்கள் வகை வகையா கேள்வி கேட்டு விரட்டி அடித்திருக்கின்றார்கள். அந்த காணொலி காட்சியை நீங்க பார்க்க போறீங்க. அதனையும் தாண்டி திமுகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சரியான பாதையில போறார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு காணொலி வெளியே வந்திருக்குது. அந்த சிரிக்கியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை பற்றி எப்படி பேசியிருக்காரு தெரியுமா? முதல்ல அந்த சிரிக்கி பேசுகின்ற வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அவர்களுடைய உடல் தேவையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைவு செய்திருக்கிறார். அப்படிங்கும்போது என்ன கேவலமான கட்சிடா இவன், எப்படி முதலமைச்சர் ஆனா? காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனான்னு பார்த்தா விபச்சாரம் செய்து முதலமைச்சரா இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுதான் அங்க தெரிய வந்திருக்கு. கூவத்தூர்ல போய் கும்மாளம் அடிக்கும் போது ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இந்த பெண் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் வந்து நடிகைகள், அதை நம்ம சொல்ல வேண்டாமேன்னு யோசிக்கிறோம்.
நடிகைகள்
பெண் ஒரு ப்ரொஃபஷன்ல இருந்திருக்காங்க, நடிகைகளா இருந்திருக்கிறாங்க. எனக்கு வந்து இந்த பெண் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா அதையெல்லாம் ஃபில்ஃபில் பண்ணி கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் அத்தனை எம்எல்ஏக்கும் எடப்பாடி பழனிசாமி.
இவ்வளவு அசிங்கமா பேச முடியுமா ஒரு பெண்ணா இருந்துகிட்டு? ஏற்கனவே சொல்லப்பட்டது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. அதை பேசினவரும் மன்னிப்பு கேட்டுட்டாரு. அதோட போச்சுன்னா அதிமுக தரப்பிலிருந்து அவரை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இப்படி உடனடியாக பல அதிரடிகள் நிகழ்ந்து விட்ட பிறகு, அது பொய்ன்னு தெரிந்த பிறகும் எடப்பாடி மீது இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பது அண்ணாமலை மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் என்பதும் தெளிவாகி போய்விட்டது. இவங்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய வாயை மூடிடலாம், அண்ணாமலையை அதட்டி அடக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் அடித்தட்டு மக்களே வந்து திமுகவினரை துரத்தி அடிக்கிறாங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாட்டுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கு, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
何？お前はもう。
死んでいる。
ஆட்சி வச்சு தான் நாங்க கேட்போம். போன ஆட்சி வச்சு நாங்க கேட்க மாட்டோம். கேஸ் ஆயிரம் ரூபாய், அரிசி ரெண்டாயிரம் ரூபாய், பூண்டு நானூறு ரூபாய். எதை வச்சு நாங்க பொழைப்போம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பூண்டு ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் ஒரு கிலோ பூண்டு.
எத்தனை ஜனம் செத்துருக்காங்க தெரியுமா இந்த சாராயத்தினால? எங்க வீட்டுல வேலைக்கே போறதுல இந்த சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பேர் சாராயத்தை குடிச்சுன்னு எவ்வளவு பேர் சாராய கடையை எடுக்க சொல்லுங்க, ஓட்டு போடுறேன். எம்ஜிஆருக்கு முன்னையே சொன்ன வார்த்தை இதுதான். நான் சாராய கடையை எடுக்கிறேன். எம்ஜி வந்த உடனே சாராய
இந்த கிளி கிழிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளரை எதற்காக விரட்டுகின்றார்கள்? அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் சாமானிய மக்கள், கூலி வேலைக்கு போகின்ற மக்கள், ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத விஷயத்தை வெளியே சொல்லாம இருக்கலாம், விலைவாசி உயர்வை பேசாம இருக்கலாம், அன்றாடம் மக்கள் அவதிப்படுகின்ற விஷயத்தை பற்றி வெளியே சொல்லாம இருக்கலாம், ஆளுங்கட்சிக்கு பயந்துகிட்டு கூட இருக்கலாம். ஆனால் அனுபவிக்கின்ற மக்கள் சும்மா இருந்துருவாங்களா? திமுகவினரை பிச்சு உதறாங்க. அதுவும் இல்லாம ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை தருகின்றோம் என்று சொல்லுகின்ற போது அந்த உரிமை தொகையை பற்றி சொல்லும் போதுதான் என்ன சொல்றாங்க? ஏயா அந்த ஆயிரம் ரூபாய் என்னத்தையா பத்தும், என் புருஷன் ரெண்டே நாள்ல குடிச்சு தீர்த்துறாயா, முதல்ல ஒயின் ஷாப்பை மூடுங்கய்யா அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க. உடனே திசை திருப்பு விதமாக திமுக நபர் என்ன சொல்றாரு? ஏங்க சிலிண்டர் விலை அன்னைக்கு என்ன இருந்தது, இன்னைக்கு என்ன இருக்குது, அதை மோடி போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களிடத்துல அவர் சொல்றாரு. அதுக்கு அந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன மோடிக்கா ஓட்டு போட்டோம், உனக்கு தானே ஓட்டு போட்டோம் அப்படின்ற விஷயத்த பெண்கள் தெளிவா சொல்றாங்க. ஏன்னா தமிழகத்துல பாஜகவுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. நாடாளுமன்றத்துல முப்பத்தி ஒன்பது திமுக எம்பிக்கள் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க? அப்ப அந்த பெண்கள் கேட்பது சரியான விஷயம் தானே? திமுக கூட்டணி தானே முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்குது. அப்ப விலைவாசி ஏற்றமா இருந்தாலும் சரி, சிலிண்டர் விலை உயர்வா இருந்தாலும் சரி, திமுக காரங்க தானே போராட்டம் நடத்திருக்கணும் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக. பார்லிமெண்ட்ல ஏன்பா சிலிண்டர் இவ்வளவு விலை விற்குது, மக்கள் எப்படிப்பா சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லிப்புட்டு பார்லிமெண்ட்ல மோடியினுடைய முகத்துக்கு எதிராக கேட்க வேண்டியவங்க யாரு? திமுக எம்பிக்கள் தானே. நமக்கான உரிமையும் நமக்கான தேவையையும் பார்லிமெண்ட்ல போய் பேசுவாங்க என்பதனால தானே திமுக ஓட்டு போட்டு அனுப்பிச்சாங்க. இதெல்லாம் மக்களா கேட்டுட்டு இருப்பாங்க. நான் என்னவோ மோடிக்கு ஓட்டு போட்ட மாதிரி சிலிண்டர் விலை ஏறி போச்சு பாத்தியா இல்லையா, மோடியை கேட்டியா இல்லையா, நூறு நாள் வேலையை குறைச்சிட்டாங்க இல்லையா, இன்னும் சம்பளம் வரல இல்லையா அப்படின்னா நான் ஏன் கேட்கணும், நான் இன்னும் ஓட்டு போட்டு எதுக்கு அனுப்பிச்சேன், அப்ப நீ தானே கேட்கணும் அப்படின்னு படிக்காத பாமர மக்கள், சோசியல் மீடியாவில் பயணிக்காத மக்களே வந்து இந்த மாதிரி திமுகவினரை வந்து விரட்டி அடிக்கிறாங்கன்னா கேள்வி கேட்டு, இன்னும் சோசியல் மீடியா பார்க்குறவங்க, அன்றாடம் அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவங்க, படிக்கிற மாணவர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள் எல்லாம் திமுகவை ஆதரிப்பாங்க. என்னப்பா ஒரு இடத்துல நடந்து போன விஷயத்துக்கு போய் ஒட்டுமொத்த தமிழகத்தில் நடப்பது போல சொல்ற, அப்புறம் என்னத்துக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்றீங்க?
உண்மையாகவே இந்த சாமானிய மக்கள் அனுபவிக்கின்ற அன்றாட துன்பம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழகத்தில் மக்களும் அனுபவிக்கிறாங்க. அதை தான் இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துக்கு வந்தவங்க கிட்ட கேள்வியா கேட்டு தொலைத்து அவங்களை விரட்டி அடிக்கின்றார்கள். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் எதையெல்லாம் பேச மறுக்கிறதோ அதையெல்லாம் பேச வச்சு அதற்கான தீர்வை ஏற்படுத்தி பிறகு வாக்கு கேட்க போனாங்கன்னா மீண்டும் வெற்றி பெறுவார்கள். இல்ல எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல ரொம்ப பலவீனமா இருக்குது. எடப்பாடி கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணா உடஞ்சு போச்சு. பாஜக தனியே போயிடுச்சு, அந்த தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் நிக்குது. இப்படி திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாக்குகளை பொறுத்த வரைக்கும் மூணா போயிடுச்சு. அதனால நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம். அதுவும் இல்லாம எதிர்கட்சிகளுக்கு நம்ம கிட்ட இருக்கின்ற கூட்டணி மாதிரி பெரிய கூட்டணி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் அது தவறு. ஏன்னா மக்கள் புரட்சிக்கு முன்னாடி எந்தவித தடுப்பும் பெரிதாக நம்மளால எடுத்துக்கொள்ள முடியாது, எல்லாமே தூள் தூள் ஆயிடும். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது? டாஸ்மார்க் மூணுன்னு சொல்றாங்க, விலைவாசியை குறைக்கணும்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி குடிநீர் வசதியை ஏற்படுத்தி கொடுங்க, சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுங்க. அதுவும் திமுகவினுடைய ஊராட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, சேர்மன்களா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் ஓட்டு போட்ட மக்கள் வந்து பார்க்கவே இல்லை என்று குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எங்களுடைய குறைகளை யாராவது வந்து என்னைக்காவது வந்து கேட்டிருக்கீங்களா? லைட் இருக்குதா? தெருவில் தண்ணி வருதா? கொசு இருக்குதா? டிரைனேஜ் எப்படி இருக்குது? ஏதாவது யாராவது வந்து கேட்டீங்களா? இன்னைக்கு ஓட்டுக்கு மட்டும் வந்து கேட்குறீங்க, நல்ல காலம் பிறந்துச்சு, நல்ல காலம் பிறந்துச்சு, ஜக்கம்மா ஜக்கம்மான்னு சொல்லிட்டு வேஷமெல்லாம் போட்டு போட்டுக்கிட்டு கேட்குறீங்க. ஏற்கனவே ஓட்டு போட்டவன் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் இவ்வளோ தெல்ல தெளிவாக கேட்குறாங்க. ஒரு பெண் போனா இன்னொரு பெண், ஒரு பெண் போனா இன்னொரு பெண், கும்பலா சூழ்ந்துகிட்டு திமுகவினரை பொறுத்த வரைக்கும் கேள்விகளால் துளைத்து எறிகிறாங்க. எதற்குமே பதிலளிக்க முடியாம திக்கு திணறி நின்றவர் அந்த இடத்தை விட்டு காலி பண்றார். ஸோ இன்னைக்கு இவருக்கு நேர்ந்த கதியானது பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு கேட்க வருகின்ற ஒவ்வொரு திமுகவினருக்கும் ஏற்படுமா இல்லையா அந்த பிரச்சனை? அதனால திமுகவினரை வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் விரட்டி அடிக்கின்றார்கள் என்பதில் மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. அதனையும் தாண்டி செந்தில் பாலாஜியுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஆப்பு வச்சு அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் கேட்டு இரண்டாவது முறையாக மனு தாக்கல் பண்ணியிருக்கின்றார் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்படி மனு தாக்கல் பண்ணியிருக்கின்ற போது அந்த வழக்கை எடுத்து விசாரித்தவர் ஆனந்த் வெங்கடேசன் நீதியரசர் அவர்கள். அவர் வழக்கினுடைய தொடக்கத்திலே கேட்டாரு, ஒரு கடைநிலை ஊழியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வழக்கில் சம்பந்தப்பட்டு சிறையில இருந்தார் என்றால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவருடைய பதவியை நாம சஸ்பெண்ட் பண்ணிடுறோம். ஆனால் ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் இருநூத்தி எழுபது நாட்கள் கடந்தும் அவர் இன்னும் அமைச்சராகவே இருக்கின்றார் என்றால் இதன் மூலமாக தமிழக அரசாங்கமானது தமிழக மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற பொது ஊழியராக இருக்கக்கூடிய அமைச்சர் சிறையில் இருந்து கொண்டே சம்பளம் வாங்கலாமா? அவர் எதற்காக அமைச்சராக தொடர்கின்றார் அப்படின்னு கேட்ட பிறகு மறுநாள் ஜாமீன் மனுவானது விசாரணைக்கு வருகிறது என்று தெரிந்த பிறகு செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அதற்கு பிறகு ஜாமீன் மனுவானது விசாரணைக்கு வந்தது.
அதுல செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய வழக்கிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ரெண்டாவது, ஜோடிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜிக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஆவணங்களும் ஆதாரங்களும் திருத்தப்பட்டு விட்டது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அமைச்சராக கிடையாது, நீண்ட நாளாக சிறையில் இருக்கின்றார். எந்தவித விசாரணையும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பதனால அவர் குற்றவாளியா இல்லை என்பதை எப்படி நிரூபிப்பது? அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் விடுதலை செய்யணும், இல்லை ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பானது கேட்டது. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கின்ற ஆவணங்கள் எதுவும் திருத்தப்படவில்லை. மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் ஆதாரங்களை திரட்டினாங்க தெரியுமா? அந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் நாங்க அந்த ஒட்டுமொத்த ஆவணங்களையும் கொண்டு போய் கோர்ட்டில் கொடுத்துருக்கிறோம். அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜி மீது முப்பது வழக்குகள் இருக்கிறது. செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராக இல்லை என்றாலும் கூட இன்னும் செல்வாக்கு மிக்கவராகத்தான் இருக்கின்றார். செந்தில் பாலாஜியுடன் தொடர்பு கொண்ட அவங்க மனைவி, அவங்க தம்பி பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையில் ஆஜராகவில்லை. இவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எப்படி ஜாமீன் கொடுக்க முடியும்? அமைச்சராக இல்லை என்றாலும் கூட அரசியல் சூழ்நிலையானது ஒட்டுமொத்தமாக ஒன்றும் மாறிவிடவில்லை. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல முப்பது வழக்குகள் இருக்கிறது செந்தில் பாலாஜி மீது சொன்னாங்க இல்லையா? அதற்காகத்தான் நேற்று மீண்டும் செந்தில் பாலாஜி தரப்பானது தன்னுடைய வாதத்தை வச்சாங்க. செந்தில் பாலாஜி மீது முப்பது வழக்குகள் இருக்குது என்று அமலாக்கத்துறையானது சொல்லுது. ஆனா ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. ஏன்னா கடந்த ஆட்சியில முதலமைச்சராக இருந்தவருக்கு எதிராக கருப்பொடி காட்டினாரு, போராட்டம் நடத்தினாரு, உண்ணாவிரதம் இருந்தாரு, ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, பேரணி நடத்தினாரு, கொரோனா விதிமுறைகளை மீறினாரு. இப்படி சொல்லிவிட்டு அந்த முப்பது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்குது. செந்தில் பாலாஜி மீது இருக்கின்ற மொத்த ஒன்பது வழக்குகள்ல ஆறு வழக்கை பொறுத்த வரைக்கும் பெரிய குற்றங்கள் கிடையாது. அதுக்கு அவர் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூன்றே மூன்று வழக்குகள் மட்டும்தான் செந்தில் பாலாஜி மீது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை போட்டிருக்காங்க. அந்த வழக்கு மட்டும்தான் பிரச்சனை. அந்த வழக்கு விசாரணையை நாங்கள் எதிர்கொள்கின்றோம் என்று ஏற்கனவே சொல்லிட்டோம். அதனால முப்பது வழக்கு என்று சொல்வது தவறான விஷயம். செந்தில் பாலாஜி மீது தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கே ஜோடிக்கப்பட்டது, அவருக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் திருத்தப்பட்டது என்று சொன்னோம். இப்போதைக்கு அது பொறுப்பா இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய வீட்டுல வந்து இந்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து நாங்க இந்த ஒட்டுமொத்த ஆவணங்களையும் கைப்பற்றினதாக சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ஆவணங்கள் கைப்பற்றினதிலே நிறைய முறைகேடுகள் இருக்கிறது. அதுவும் இல்லாம யார் ஆஜராகவில்லை என்கின்ற போது அவரை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையும் அமலாக்கத்துறையும் அன்றி செந்தில் பாலாஜி கிடையாது. அவங்க வெளியில் இருக்கிறாங்களே என்பதற்காக செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாள் சிறையில் இருக்கலாமா? செந்தில் பாலாஜி இடத்துல புலனாய்வு விசாரணையானது முடிந்து போய்விட்டது என்று சொன்னாங்க. இப்படி விசாரணை முடிந்து போய்விட்ட பிறகும் செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக சிறையில் இருக்க வேண்டும்? அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க. இப்ப அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து ஆவணங்களை கைப்பற்றி கொண்டு வந்து கோர்ட்ல கொடுத்தாங்களா, இல்ல செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து ஆவணங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்களா, இந்த விஷயத்தை விளக்கணும். அதற்காக அமலாக்கத்துறையினுடைய சார்பில் ஆஜராக ஏ எல் சுந்தரேசன் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஆனா மாநகராட்சி அலுவலகத்தில் கொண்டு வந்த ஆவணங்களோ இல்ல செந்தில் பாலாஜி வீட்டில் இருக்கின்ற ஆவணங்களோ அதை பற்றி கவலை கிடையாதுங்க. ஆனால் இந்த ஆவணங்கள் யார் கொடுத்தது நாங்க முன்னாடியே சொன்னோம், மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை கொடுத்த ஆவணங்கள். அதுவும் இல்லாம இதுல கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒட்டுமொத்த தரவுகளும் ஆவணங்களும் நீதிமன்றத்தினால் சான்றளிக்கப்பட்டது அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்னாங்க. இப்படி ஆவணங்கள் எங்க கைப்பற்றி இருந்தாலும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா அந்த ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு சான்றளிக்கப்பட்டது. அந்த ஆவணங்கள் எங்க கைப்பற்றியிருந்தா நம்மளுக்கு என்னங்க? அந்த ஆவணங்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் தவறு செய்வதற்கான தவறு செய்ததற்கான ஆதாரங்களாக தானே இருக்கிறது. இந்த இடத்துல கைப்பற்றினாங்க, அந்த இடத்துல கைப்பற்றினாங்க, இது செல்லாதுன்னு சொல்ல முடியுமா? சோ செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவர் அமைச்சராக இல்ல, இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா எவ்வளவு பெரிய பொலிட்டீஷியன் தெரியுமா? ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா போதுமா? ஆனா அவர் செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறாரா இல்லை என்பதை நிரூபிக்கணுமா இல்லையா அப்படின்னு வாதம் வரும் இல்லையா? அதுக்கு தான் அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஐயா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நாம் அமைச்சராக இருந்தா ஜாமீன் கிடைக்காது என்று நினைச்சிட்டாரு. அதனால ஜாமீன் மனு விசாரணை வருகின்ற மறுநாளே வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ண மறு நொடியே அவருடைய ராஜினாமா கடிதம் ஏற்கப்படுகிறது, முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளுகின்றாரு. உடனடியாக ஆளுநரும் அதுக்கு ஒப்புதல் அளிக்கின்றார். அப்படின்னா இவர் எவ்வளவு பெரிய வெயிட்டான ஆளுன்னு பாருங்க. அதுவும் இல்லாம புலன் விசாரணை முடிந்து போய்விட்டதாக சொல்றாங்க. ஆக்சுவலா புலன் விசாரணையானது முடிவடையவில்லை. செந்தில் பாலாஜி இடத்துல வேண்டுமானால் புலனாய்வுத்துறை விசாரணையானது முடிந்து விட்டு இருக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு பிஏவா இருந்தாங்க இல்லையா, அவங்க இடத்துல வந்து புலன் விசாரணை செய்யப்பட வேண்டும். அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜி இடத்துல ஒரு வழக்கு தொடர்பாகத்தான் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் பல வழக்குகள் இருக்குது, அது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜி தம்பி மற்றும் மனைவி அவங்க இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை நடத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. செந்தில் பாலாஜி தம்பியும் அவங்க மனைவியும் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை நாங்க எதுக்காக கைது பண்ணிருக்கிறோமோ அந்த கைதுடன் தொடர்பு கொண்டவங்க. அதனால செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் வெளியே விட்டோம்னு வச்சுங்களேன், அவர் சாட்சியை கலைச்சிடுவாரு. அதுவும் இல்லாம செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கின்றார். அனுதினமும் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து எவ்வளவு பணம் வந்து வெளியே போச்சு உள்ள வந்தது என்பதற்கான ஒட்டுமொத்த தரவுகளும் இருக்குது. அறுபத்தி ஏழு கோடிக்கான ஆவணங்களை ஒட்டுமொத்தமாக திரட்டணும். ஸோ பல பேர் இன்னும் வெளியில் இருக்காங்க, அவங்க கிட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆனால் செந்தில் பாலாஜி கண்டிப்பா வெளியே போனார்னா அவர் சாட்சிகளை கலைச்சிடுவார். நம்ம இது வரைக்கும் ஒரு சாட்சியை கூட விசாரிக்கல. அதனால தயவு செய்து செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விடக்கூடாது. இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதனால வெளியே போனா அமைச்சர் பதவி இவருக்கு கிடைக்குமா இல்லையா? அந்த கணக்குல தான் இவர் அமைச்சராக இல்லை என்றாலும் கூட இவர் ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார், அரசியல்ல பெரிய பொலிட்டிஷியனா இருக்கின்றார். இவர் அமைச்சராக இல்லை என்று சொல்லிவிட்ட உடனே அரசியலுடைய மாறி போய் விட்டதுன்னு சொல்லக்கூடாது. இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற வரைக்கும் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து இவருக்கு அதிகாரங்கள் கொடுக்கப்படும். இவர் அதிகாரம் மிக்கவர் தான். அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க.
மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்களாக இருந்தால் என்ன, செந்தில் பாலாஜி வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களாக இருந்தால் நமக்கு என்ன? அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் தப்பு செஞ்சிருக்காரா இல்லையா, அதுக்கான ஆவணங்கள் அதில் இருக்கா இல்லையா, அதான முக்கியம் சொன்னதும் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதனால மீண்டும் அமைச்சராவதற்கான வாய்ப்பு இருக்குது என்ற மறைமுகமான விஷயத்தை சுட்டி காட்டியிருப்பதனால இப்போ சட்டமன்ற உறுப்பினர் பதவியே அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான ஒரு ஆப்பா மாறி இருக்குது. அதனால அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா பண்ணுவாரா, பொறுத்து தாங்க பார்க்கணும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.